Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பண்ணி கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ செஞ்சேரிப்புத்தூர் ஏரியாவுங்களில் ஒரு 60 சென்ட் தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி தான் பார்க்குறோமுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குதுங்க. மொத்த ஏரியா 60 சென்ட்டுங்க. நல்லா நாட்டு மரமுங்க. நல்லா அளவான வயசுங்க. ஒரு 10 வருஷ மரமுங்க. நல்லா காப்பில் இருக்கக்கூடிய மரமுங்க. 60 சென்ட்டுங்க. லோ பட்ஜெட்டில் தென்னந்தோப்பு 60 சென்டெல்லாம் கேட்டிருந்தீங்க. பக்கத்தில் எல்லாமே ஃபுல்லாகவே குடியிருப்பு வீடு தான் இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே தான் இருக்குதுங்க 60 சென்ட் தென்னந்தோப்பு. நம்மளுக்கு கிழக்கு பார்த்த ப்ராப்பர்ட்டியாக வந்துடுங்க. 60 சென்ட் தென்னந்தோப்பெல்லாம் சேலுக்கு வரது இல்லைங்க. இது தற்செயலாக வந்திருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா 5 ஏக்கரா 10 ஏக்கரா அது மாதிரி தான் வருதுங்க. இந்த ஏரியாவில் எப்பவுமே வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 45,000 சொல்கிறாங்க. இதுலேயும் பேச்சுவார்த்தைக்கு நம்மளுக்கு உட்பட்டதுங்க. 60 சென்ட் இருக்குதுங்க. நம்ம குறைஞ்ச பட்ஜெட்டில் தென்னந்தோப்பு வாங்கணும்னு நினச்சா இது தாராளமாக வாங்கலாமுங்க. இந்த தென்னந்தோப்பு பார்க்கணுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9751277783. நன்றி, வணக்கம்.